அப்புறம் தமிழ்நாட்டில் சாலையோர தள்ளுவண்டி கடையில் உணவு விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் நிச்சயமா உணவு பாதுகாப்பு துறையோட அனுமதி பெறணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கட்டுப்பாடை எப்படி பாக்குறீங்க? இன்னும் என்னெல்லாம் கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா?
இப்போ சாலையோர கடைகள் வச்சிருக்கிறவர்கள் மிகவும் ஏழை எளியவர்கள். அவர்கள் நல்ல தரமான பொருட்களை தான் வைத்து விற்று கொண்டிருக்கிறார்கள்.
இந்த லைசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா, ஆனால் எளிமையாக இருக்கலாம். அவங்களுக்கு ஈஸியாக லைசன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
சுகாதாரமான முறையில் சமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க யாராக இருந்தாலுமே அங்கே போய் சாப்பிட போகிறாங்களே தவிர அவங்க எல்லாம் கண்ணு முன்னாடியே பண்ணுறாங்க. அதனால அனைத்துமே சுகாதாரமாக தான் இருக்கும்.
நல்லது செய்யணும். நம்ம நல்லது செஞ்சு நல்லபடியாக உணவு கொடுத்தோம்னா நாளைக்கு நல்லபடியாக நிறையா கஸ்டமர்ஸ் வருவாங்கிறத ரோட்டோர கடைகளில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
முக்கியமாக வந்து ஃபுட் சேஃப்டி ரெக்யூர்மெண்ட்லேருந்து நல்லா ஒரு செக் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அதே மாதிரி மக்களுக்கு தரமான ஃபுட்டு கொடுக்கணும். அது ஒழுங்குபடுத்தினீங்கன்னா அந்த தள்ளுவண்டி கடைகள் உள்ளவங்களாம் கொஞ்சம் பயனடைவாங்க.
நல்ல ஒரு விஷயம்தான். உரிமை பெறுறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் ஒரு சேஃப்டி.
ஏன்னா பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனோம்னா கிட்டத்தட்ட ஜிஎஸ்டியோட டபுள் ஜிஎஸ்டி போடுறாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து கட்ட முடியாத ஒன்று.
கவர்மெண்ட் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்கன்னா ஸோ இன்னும் தரமான உணவுகள் கிடைக்கும்.
ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து சாப்பிட்றவன் சுத்தமற்று சாப்பிட என்றைக்குமே யோசிக்க மாட்டாங்க. நாலு இடத்தையும் பார்த்துட்டு இது ஓகேனா தான் சாப்பிடுவான்.
எங்கே உற்பத்தி பண்ணுதோ கிராம அரசு வந்து அதை விதிமுறைப்படி ஆய்வு பண்ணி நல்ல பொருளை எங்களுக்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறார்.
கவர்மெண்ட் நல்ல சிஸ்டம் தான் கொண்டாந்துருக்கு லைசன்ஸுக்குன்னு. ஏன்னா பொதுமக்கள் எல்லாருக்கும் லைசன்ஸ் கொண்டாந்தா நமக்கும் நம்ம சேஃப்டி தான்.
ஆனால் அன்றாடம் செய்யக்கூடிய உணவு தான் தள்ளுவண்டி கடைக்காரங்க செய்கிறாங்க. அதில் ஆனால் மக்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
தள்ளுவண்டிகளை நம்பி தான் ஏழை எளிய மக்கள்கள் மற்றும் நடுத்தர மக்கள்கள், அன்றாட கூலி வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள் அனைவரும் தள்ளுவண்டிகள் செய்கின்ற உணவகங்களை நம்பிதான் இருக்கிறார்கள். அந்த உணவகங்களும் தரமாக சரியான உணவாக பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும் என்றால் இந்த அரசு விதித்துள்ள விதியை கடைபிடித்தாக வேண்டும் என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது.